ஆடி அமாவாசையின் அளவற்ற ஆற்றல். தட்சிணாயன காலத்தில் வரும் ஆடி அமாவாசை என்பது முன்னோர்களை நினைத்து படையலிட்டு வணங்குவதற்கு உகந்த நாளாகும். பொதுவாக ஒரு வருடத்திற்கு 96 முறை முன்னோர்களுக்கு பித்ரு தர்ப்பணம் செய்ய வேண்டும் என சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அப்படி செய்ய இயலாதவர்கள் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசையில் செய்யலாம். அன்று பித்ருலோகத்திலிருந்து தேடி வரும் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என்பதே சாஸ்திரம் சொல்லக்கூடிய விதியாகும். ஆடி மாதத்தில் சூரியன் கடகராசியில் சஞ்சரிக்கிறார். கடகம் சந்திரனின் ஆட்சி பெற்ற வீடு. சூரியன் சிவ அம்சம். ஆடி அமாவாசையின் போது சிவ அம்சமான சூரியன் சக்தி அம்சமான சந்திரனுடன் ஒன்று சேர்வதால் சந்திரனின் ஆட்சி பலமடைகிறது. ஆகவேதான் ஆடி அமாவாசை வழிபாட்டிற்கு உகந்த நாளாக கூறப்பட்டுள்ளது. ஆடி அமாவாசை என்று ஏற்படும் மாறுதல்களால் கடல் நீரில் ஓர் புதிய சக்தி ஏற்படுவதாகவும், அன்றைய தினம் புனித தலங்களில் உள்ள கடலில் நீராடுவது உடல் நலத்திற்கு வளம் தரும் என்றும் நம்பப்படுகிறது. வருடத்தில் முக்கியமான 3 அமாவாசையில், அதாவது ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை ஆகிய நாட்களில் திதி தர்ப்பணம் கொடுப்பது நல்ல பலனை தரும். தட்சிணாயன காலம் துவங்கி முதலில் வரக்கூடிய அமாவாசை ஆடி அமாவாசையாகும். ஆகவே ஆடி அமாவாசை சிறப்பு பெறுகிறது. மேலும் கடகராசியில் குரு உச்சம் பெறுகிறார். குரு என்பவர் முன்னோர்களை குறிக்கும் கிரகமாகும். மேலும் புத்திர பாக்கியத்தை கொடுக்கும் கிரகமும் அவரே ஆவார். எனவே பித்ரு தர்ப்பணத்தை முறையாக மேற்கொண்டால் குடும்பத்தில் வாரிசுகளின் வாழ்க்கை சிறப்பாக அமையும். ஜோதிட ரீதியாக பார்த்தால் இருப்பதிலேயே பித்ரு தோஷமே தலையாய தோஷமாக கருதப்படுகிறது. பித்ரு தர்ப்பணத்தை முறையாக செய்து குலதெய்வ வழிபாட்டை முறையாக செய்யும் ஒருவரை எந்த தோஷமும் பாதிப்பதில்லை என்பது நம்பிக்கை. முன்னோர்களின் ஆசீர்வாதம் இவர்களை கவசமாக பாதுகாப்பதாக சாஸ்திரம் கூறுகிறது. அமாவாசை யாகம். அமாவாசை தலமான ஐயாவாடியில் காளியின் அம்சமான பிரத்யங்கரா தேவி அருள் புரிகிறாள். போரில் வெற்றி பெற யாகம் செய்து ராமர் இந்த அம்மனை வழிபட்டார். சரபேஸ்வரரின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவள் கரிய நிறத்துடன் சிங்கமுகம் 18 கைகளுடன் காட்சி தருகிறாள். ஆடி அமாவாசை என்று இங்கு நிகும்பலா என்னும் மிளகாய் வத்தல் யாகம் நடக்கும். இதில் மிளகாயின் நெடி இருக்காது. அமாவாசை என்று பிரத்யங்கராவை வழிபட எதிரி தொல்லை மறையும். கும்பகோணம் உப்பிலியப்பன் கோயிலிலிருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் ஐயாவாடி உள்ளது. நிம்மதிக்கு அமாவாசை என்று கோலமிடக்கூடாது என்பதை தவறான செயலாக கருதுகின்றனர். இதன் நோக்கம் முன்னோர் வழிபாட்டில் நாம் முழுமையாக ஈடுபட வேண்டும் என்பதற்காக. முன்னோரின் ஆசி பெற அமாவாசை, ஆண்டு திதி, மகாலயபட்ச நாட்கள் ஏற்றவை. இந்த நாட்களில் கேளிக்கை விளையாட்டு, சுப நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது நல்லது. அமாவாசை என்று முன்னோரை வழிபட்டு உணவு, உடைதானம் அளிப்பது நல்லது. இதனால் தடைகள் விலகும், நிம்மதி நிலைக்கும். நேரில் வந்து கலியுகத்திற்கு முந்தைய யுகங்களான கிருத திரேதா யுகங்களில் முன்னோர்கள் நேரில் வந்து திதி தர்ப்பணங்களை ஏற்றனர். அப்போது பூமியில் தர்மம் தழைத்திருந்தது. ராமர் வனவாசம் முடித்து அயோத்தி திரும்பிய போது தசரதர் நேரில் வந்து ஆசியளித்தார். துவாபர கலியுகங்களில் முன்னோர்கள் சூட்சம வடிவில் நமக்கு காட்சியளிக்கின்றனர். காகசிலா. தன்னிடம் உள்ளதை பிறருக்கு கொடுத்து மகிழும் ஒரே ஜீவன் காக்கை.
தான் மட்டும் உண்ணாமல் மற்ற காகங்களை அழித்த பின்னரே உண்ணும் பண்பை கொண்டது. காக்கைக்கு சோறிட்டால் முன்னோர் ஆசி கிடைக்கும். யமலோகத்தின் வாசல் காவல் புரியும் காகத்தை யமதர்மனின் தூதுவன் என அழைப்பர். பிதுர் தர்ப்பணம் செய்ய ஏற்ற தலமான கயாவில் காகசிலா என்ற பாறை உள்ளது. அதில்தான் பிண்டம் வைத்து முன்னோர்களை வணங்குவர். ஆயுள் அதிகரிக்க முன்னோருக்கு நாம் கொடுக்கும் திதி தர்ப்பண பலன்களை சேர்ப்பவர் சூரிய பகவான். அதனால் சூரியனுக்கு பிதுர்காரகர் என்ற பெயரும் உண்டு. அமாவாசை என்று தீர்த்தக்கரைகளில் நீராடும் போது கைகளால் நீரை அள்ளி கீழே விடுவது நன்மை அளிக்கும். இதற்கு அர்க்கியம் என்று பெயர். புனித நதிகளில் நீராடும் போது முழங்கால் அளவுக்கு நீரில் நின்றபடி சூரியனை நோக்கி 3 முறை அர்க்கியம் செய்ய ஆயுள் அதிகரிக்கும். உடல் நலம், ஆத்ம பலம் ஏற்படும். தந்தை மகன் உறவு பலமாகும். நீத்தார் கடன் நிறைவேற்றும் தலங்கள். ராமேஸ்வரத்தில் 64 தீர்த்த கட்டங்களில் ஒன்றான அக்னி தீர்த்தம் எனப்படும் கடலில் நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தால் சகல பாவங்களும் நீங்கும். சகல பாவங்களும் நீங்கும். திருச்சியில் ரங்கநாதர் பள்ளி கொண்டுள்ள ஸ்ரீரங்கத்தில் காவிரி நதிக்கரையில் சாஸ்திர விதிப்படி தர்ப்பணம் செய்தால் அபரிவிதமான பலன்கள் கிட்டும். பவானி சங்கமேஸ்வரர் ஆலயம் கூடுதுறையில் பக்தர்கள் முன்னோர்களுக்கு சிராத்தம் கொடுத்து மங்களங்கள் பெறுகின்றனர். திருவையாற்று படித்துறையில் முன்னோர்களுக்கு பூஜைகள் செய்து தர்ப்பணம் செய்தால் தீவினைகள் அகன்று நன்மைகள் கிட்டும். கும்பகோணம் மகாமக குளக்கரையில் தர்ப்பணம் செய்து கரையில் ஆலமரத்தடியில் தான தர்மங்கள் செய்தால் நன்மைகள் சூழும். கங்கை நதி ஓடும் காசியில் தர்ப்பணாபதி பூஜைகள் செய்வதை சாஸ்திரங்கள் சிறப்பிக்கின்றன. காசியின் அருகே உள்ள விஷ்ணு கயா ஆலமரத்தடியில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள விஷ்ணு பாதத்தில் தர்ப்பணம் செய்தால் மகத்தான புண்ணியங்கள் வந்து சேரும். சென்னையை அடுத்த திருவள்ளூர் வைத்திய வீரராகவர் ஆலய திருக்குளத்தில் ஒவ்வொரு அமாவாசை அன்றுமே முன்னோர்களுக்கு நன்றி கடன் செலுத்துவர். மகாலய அமாவாசை அன்று ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் குழுமுவார்கள். கும்பகோணம் நன்னிலம் பூந்தோட்டத்திற்கு அருகே உள்ள திலத்தைப்பதியில் தர்ப்பணம் செய்து வழிபட முன்னோர்கள் ஆசி கிட்டும். ராமபிரான் தன் தந்தைக்கு தர்ப்பணம் செய்த தலம் இது. சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் ஆலய திருக்குளக்கரையில் முன்னோர்களை வழிபட அவர்கள் வம்சம் தழைக்கும். சேலத்தில் உள்ள சுகவனேஸ்வரர் ஆலய நந்தவனத்தின் பின்பகுதியில் பக்தர்கள் தம் முன்னோர் கடன்களை செய்து புண்ணியம் பெறுகின்றனர். கடலூர் பாடலீஸ்வரர் ஆலயத்தில் அங்குள்ள காலபைரவருக்கு சிறப்பு பூஜைகள் செய்து அத்தல குளக்கரையில் முன்னோர் கடன் தீர்த்து அருள் பெறுபவர்கள் ஏராளம். வேதாரண்யத்தில் ஆதிகேது எனப்படும் கோடிக்கரை தீர்த்தக்கரையில் மூழ்கி திதி கொடுத்து பக்தர்கள் வாழ்வில் வளம் பெறுகிறார்கள். ஸ்ரீ வாஞ்சியம் தலத்தில் உள்ள குப்த கங்கையில் நீத்தார் கடனை நிறைவேற்றினால் பெரும் புண்ணியம் கிட்டும். காஞ்சிபுரம் அருகே உள்ள திருப்புட்குழி விஜயராகவ பெருமாள் ஆலயத்தில் ராமபிரான் ஜடாயுவிற்கு நீத்தார் கடன் நிறைவேற்றினார். அங்கு திதி நிறைவேற்றினால் முன்னோர் ஆசியுடன் திருமாலின் திருவருளும் கிட்டும். அனகாபுத்தூர் படிக்காசுநாதர் கோயிலில் நவக்கிரக சந்நிதியில் சூரியனும் சந்திரனும் எதிரெதிரே பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளனர். இதனால் மகாலய பட்சத்தன்று அங்கு நீத்தார் கடன் நிறைவேற்றும் பக்தர்கள் அநேகம்.
திருச்சி பூவாளூர் திருமூலநாதர் ஆலயத்திற்கருகே ஓடும் பங்குனி ஆற்றின் கரையில் மகாலயபட்ச தர்ப்பணம் செய்தால் திதி கொடுக்க தவறிய தோஷங்கள் நீங்கி முன்னோர்கள் ஆசை கிட்டும். திருவெண்காடு ஸ்வேதாரண்யேஸ்வரர் ஆலயத்தில் சந்திர தீர்த்தம் அருகே உள்ள ஆலமரத்தடியில் ருத்ரபாதம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. அங்கு மகாலயபட்ச தர்ப்பணம் செய்து முன்னோர்கள் அருள் பெறுவோர் ஆயிரக்கணக்கில் உண்டு. திருபுவனம் பூவநாதர் ஆலயத்தில் சூரியனால் உண்டாக்கப்பட்ட மணிகர்ணிகை தீர்த்தக்கரையில் மகாலயபட்ச தினத்தன்று தர்ப்பணாபதி காரியங்களை புரிபவர்கள் முன்னோர்களின் பரிபூரண அருளை பெறுகிறார்கள். விருத்தகாசி எனப்படும் விருத்தாச்சலத்தில் உள்ள விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்திற்கு அருகேயே ஓடும் மணிமுத்தாறு நதி தீர்த்தத்திலும் நீத்தார் கடனை மக்கள் நிறைவேற்றுகிறார்கள்.